Sheelu கிச்சனில் வந்து இன்றைக்கி ரவா தோசை ஒன்று செஞ்சு காமிக்க போகிறேன். அதுக்கு 3/4 டம்ளர் ரவை எடுத்திருக்கேன். வறுத்த ரவை தான் எடுத்திருக்கேன். இதுக்கு 3/4 டம்ளர் தண்ணி ஊற்றி நம்ம ஊற வச்சுருவோம். இப்போ ரவை நல்லா ஊறிடுச்சு. மிக்சி ஜாரில் சேர்த்துருவோம். ஒரு தக்காளி இந்த மாதிரி நாலாக நறுக்கி வச்சுருக்கேன், போட்டுருவோம். நம்ம 2 பச்சை மிளகா எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு வந்து நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு 3/4 ஸ்பூன் போடுறேன். ரவையோட நம்ம அதை நல்லா அரைச்சிட்டு வந்துடுவோம். நல்லா ரவையை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். அந்த பவுலுக்கு மாற்றிடுவோம். நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக ஜீரகம் சேர்த்து நல்லா கலக்கிடுவோம். உடனே நம்ம தோசை ஊற்றிடலாம். கலக்கி நல்லா காஞ்சிருச்சு பாருங்கள். இது ரொம்ப பரத்த வேண்டாம், சும்மா லைட்டாக எண்ணெய் நல்லெண்ணெய் ஊற்றி விட்ருவோம். சுற்றி மூடி வச்சு வேக வச்சுருவோம். திருப்பி போடக்கூடாது. பார்த்துடலாம். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. தட்டுக்கு மாற்றிடுவோம். ஷீலு கிச்சன்லேருந்து ரவா தோசை பண்ணியிருக்கேன். நீங்களும் இதேமாரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.